Welcome Bangalore to Salem. இன்றைக்கி தாபா ஸ்பெஷல் சிக்கன் கறி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் நாம் செய்கிற சிக்கன் குழம்புக்கும் இதுக்கும் சிறிதளவு வித்தியாசம்தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் நாம் எப்பாவது ஒரு தடவை இந்த மாதிரி சிக்கன் தாபா ஸ்பெஷல் சிக்கன் கறியை செஞ்சு சாப்பிடலாம். ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலையே செஞ்சு இதை சாப்பிட்லாம், பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். இதுக்கு தேவையானது முதல்ல பட்டை, லவங்கம், சோம்பு. நான் முதல்ல அதில் சீரகமும் சேர்த்திருக்கேன். அதை நல்லா இடித்து வச்சுக்கணுங்க, பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துட்டேன். இதுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சாதாரண மிளகாத்தூள் தான், கார மிளகாத்தூள் இது. இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நான் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கரம் மசாலா சிறிதளவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பிறகு மஞ்சத்தூள் சிறிதளவு நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து விட்டுறணுங்க. இது வந்து தாபா முறையில் இப்படி செய்யணும், அவ்வளவுதான். நாம் வேறு முறையில் செய்வோம். ஏன்னா இந்த மாதிரி செய்முறையில் அதுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும் அந்த சிக்கனுக்கு, அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கலந்து வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரைச்சிக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். சிறிதளவு வெ வெங்காயம் வதக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வரமிளகா, பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு. ரெண்டு ஏலக்காய், பட்டை, ஒரு அன்னாசி மொக்கு, பிரிஞ்சி இலை இத்தனையும் நம்ம சேர்த்து வதக்கலாம். இப்போ இடித்து வச்ச பட்டை, லவங்க, சோம்பு, சீரகம் இத்தனையும் இதில் ஆயிலில் போட்டு நம்ம வதக்கணும். பிறகு இதுக்கு நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணி வதக்கி விடணும். கட் பண்ண வெங்காயமும் இருக்குது, அதுவும் நம்ம ஆட் பண்ணி ஆகணும். இது வந்து கிரேவிக்காக நான் இது எடுத்து வச்சு வதக்குறேன். முழுசாகவே கூட நம்ம எல்லாமே கிரேவியாக பண்ணலாம், கொஞ்சம் இனிப்பு தட்டிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பச்சை மிளகாவும் வர மிளகாவும் நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். ரெண்டுமே போட்டால் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கணும். பெரிய வெங்காயம் டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும், இந்த அளவு இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கணும்.
நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி பியூரி, அதாவது தக்காளியை நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்த போகிறேன். ஒரு சின்ன தக்காளி, ரெண்டு தக்காளி அளவு தான் போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணுறத விட இது வந்து இந்த மாதிரி பியூரியாக போடணும். அப்போ தான் இந்த ப தாபா ஸ்டைல் சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் காஷ்மீரி மிளகாத்தூள் இதில் சேர்த்துறேன். இது வந்து கலர் மட்டும்தான் கொடுக்கும், க காரம் இருக்காது. அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் சிக்கன் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ உப்பும் கலந்து பிறகு நம்ம இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தண்ணியில் போட்டு கலந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்தணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது தாங்க நம்ம செய்முறைக்கும் இதுக்கும் இவ்வளோ வித்தியாசம்தான். ஆனால் இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நாம் செய்கிறது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளவே தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்த பிறகு தண்ணி ஊற்றிடலாம். நமக்கு தேவை நல்லா வெந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். மூழ்கி கொஞ்சம் மேலே இருக்கணும் தண்ணி, அந்த அளவுக்கு நம்ம ஊற்றணும். பிறகு வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நான் வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். நம்ம ஸ்டைலில் வந்து கருவேப்பிலை போடுவோம். ஆனால் நான் இதில் கருவேப்பிலை போட்டுட்டேன், உங்களுக்கு காட்டல. மிளகு சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க, தாபா ஸ்டைல் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு நியூ மெத்தட் இது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சில மாநில மாநிலத்தில் செய்கிற இந்த மாதிரி மெத்தடை நாம்ளும் ஃபாலோ பண்ணி எப்பாவது ஒரு நாள் சாப்பிடலாம். மனசுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், அதாவது புத்துணர்ச்சியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.